இலங்கை சிங்கள பௌத்த பேரினவாத அரசிடம் இருக்கின்ற மகாவம்ச மனநிலை மாற்றம் ஏற்படாமல் தமிழர்களுக்கு எந்த விதமான விடிவும் கிடைக்கப் போவதில்லை. எனவே தமிழர்களுக்கென்று ஒரு தனி நாடு உருவாக்குவதை தவிர வேறு வழி தமிழர்களுக்கு இல்லை என பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலான எழுச்சி பேரணியினுடைய இயக்கத்தின் தலைவராக உள்ள வேலன் சுவாமிகள் இது தொடர்பாக தெரிவித்துள்ளார். தையிட்டியில் போராட்டத்தில் பங்கு பெற்றிய போது அவர் பல்வேறு விதமான கருத்துக்களை தெரிவித்த நிலையில் இவ்வாறான ஒரு விடயத்தையும் தெரிவித்துள்ளார். இது எங்களுடைய நாடு என்று நாங்கள் உணரவில்லை. அந்நிய நாடாகவே வேற்றினமாகவே நாங்கள் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏனெனில் தென்னிலங்கையில் ஒரு சட்டம், தமிழர்களுக்கு ஒரு சட்டம் என இரண்டு சட்டங்கள் இங்கு பாரபட்சமாக பார்க்கப்படுகிறது. இங்கு நடக்கிற காவல்துறை பரிசோதனைகளும் சோதனை சாவடிகளும் காவல்துறையினர் எங்களை நடத்துகின்ற விதமும் எங்களுடைய நாடு என்ற மனநிலையை இழக்க வைக்கின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த நிலைமை தொடர்ந்து நீடித்தால் தனி நாடு என்ற கோரிக்கையே எங்களுக்கு மிகவும் முக்கியமாகும். தனி நாடு கிடைத்தாலே நிம்மதியாக வாழ முடியும் என்ற மனநிலை உருவாகிவிடும் என தெரிவித்தார்.
நாங்கள் அனைவரும் தையிட்டியிலே ஒன்று கூடியிருக்கின்றோம். சட்டவிரோதமாக கட்டப்பட்டு எங்களுடைய மக்களுடைய காணிகளை அபகரித்து ஆக்கிரமித்திருக்கின்ற இந்த நில ஆக்கிரமிப்புக்கு எதிராக, பௌத்த மயமாக்கலுக்கு எதிராக தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற போராட்டத்தினுடைய அங்கமாக இன்றைய தினமும் இந்த மக்கள் எழுச்சி போராட்டம் இங்கே இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய உறவுகளை நாங்கள் இந்த நேரத்திலே இந்த போராட்டத்திலே வந்து கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கின்ற அதே நேரம், எவ்வளவு தடைகள் வந்தாலும், எவ்வளவு அச்சுறுத்தல்கள் வந்தாலும், எவ்வளவு கைதுகள், உடல் உபாதைகள், கொலை முயற்சிகள் நடந்தாலும் எங்களுடைய உரிமைகளுக்கான போராட்டம் தொடரும் என்ற அடிப்படையிலே தான் இன்று நாங்களும் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வரும் பொழுது கூட அங்கே பிரதான பாதையிலிருந்து திரும்பும் பொழுது போலீசார் தங்களுடைய சோதனை சாவடியை அதிலே புதிதாக போட்டு எங்களை இறக்கி எங்களுடைய வாகனங்கள், எங்களுடைய பதிவுகளை மேற்கொண்டு ஒரு அச்சுறுத்தலையும் காலதாமதத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். கேட்டால் எங்களுக்கு பாதுகாப்பு தருவதற்காகத்தான் தாங்கள் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். எங்களுக்கு பாதுகாப்பு தருகிறோம் என்ற போர்வையிலே எங்களுடைய பாதுகாப்பை இல்லாமல் அளிக்கின்ற வேலையைத்தான் ஸ்ரீலங்கா அரசும் அரச இயந்திரங்களும் பௌத்த பிக்குமார்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த இடத்திலே இந்த மக்களுடைய காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். கட்டங்கட்டமாக விடுவித்தல் என்பது ஏமாற்று வேலை, காலதாமதமாகின்ற நீதி என்பது நீதியே இல்லை என்பதற்கு அடிப்படையாக இருக்கிற அடிப்படையிலே மக்களுடைய காணிகள் உடனடியாக ஒரேடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் அனைவருடைய வேண்டுகோளாகவும் இந்த போராட்டத்தினுடைய நோக்கமாகவும் இருக்கிறது. அதே போல ஸ்ரீலங்கா அரசினுடைய உள்ளக கட்டமைப்புகளிலே எங்களுக்கு எந்தவித நம்பிக்கையும் இல்லை. நீதியை காக்க வேண்டிய காவல்துறையை நீதியை மீறி எங்களை கைது செய்யும் பொழுது நாங்கள் சட்டத்தை மீறுகின்ற, சட்டவிரோதமாக நடக்கின்ற போலீஸ் காவல்துறையினை யார் கைது செய்வது என்கின்ற கேள்வி இருக்கிறது. ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த காவல்துறை இயந்திரமாக இருக்கலாம், தொல்பொருள் திணைக்களமாக இருக்கலாம், இன்று வவுனியா சமணங்குளமாக இருக்கலாம், திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்றாக இருக்கலாம், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தை இந்த தொல்லியல் திணைக்களம், ஸ்ரீலங்கா காவல்துறை, அரச பாதுகாப்பு படைகள் அனைவரும் ஆக்கிரமித்து கபலீகரம் செய்கின்ற நிலைதான் இந்த அனுர அரசு ஆட்சி காலத்திலும் தொடர்கிறது. ஆகவே எங்களுடைய மக்கள் எழுச்சியாக தாயகத்திலும் தமிழகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் ஒருமித்த குரலாக நாங்கள் போராடித்தான் எங்களுடைய உரிமைகளை, விடுதலையை அடைய முடியும் என்பதைத்தான் இது கட்டியம் சொல்லி நிற்கிறது. பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே இந்த போராட்டத்துக்கு எங்களுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி. சிங்கள துறவி அவைக்கு அடிக்கணும், அவன் தொப்பியை தள்ளி விழுத்தினம், எல்லாம் செய்யணும், அதை பார்த்து கொண்டு கைகட்டி கொண்டு நிக்கணும், அடிய வேண்டி கொண்டு நிக்கணும். அப்ப இதுல இருந்தே உங்களுக்கு விளங்கணும், தமிழ் துறவிகளை, தமிழர்களை ஸ்ரீலங்கா அரசு எப்படி ஸ்ரீலங்கா போலீசார் நடத்துகிறார்கள், சிங்கள பௌத்த துறவிகளை இல்ல சிங்கள பௌத்தர்களை எவ்வாறு நடத்துகிறார்கள் என்ற அந்த பாகுபாடு, அந்த பிரிவினையை அவர்கள்தான் ஏற்படுத்துகிறார்கள். அவர்கள்தான் பயங்கரவாதிகள், நாங்கள் அல்ல.
நாங்கள் சிங்கள மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, ஆனால் சிங்கள பௌத்த பேரினவாத நிகழ்ச்சி நிரலுக்கு எதிரானவர்கள் என்ற அடிப்படையிலே தான் போராடி கொண்டிருக்கின்றோம். அடிப்படையிலே எங்களுடைய மக்களுடைய காணிகள் மீள அவர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும். இன்றைய போராட்டத்தில் கூட, அதாவது இலங்கையிலே இருக்கக்கூடிய நடைமுறைகளுக்கு பின்னர் மேலதிகமாக ட்ரோன் கேமராக்கள் வாயிலாக இங்கே போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் கண்காணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே இந்த போராட்டத்துக்கு வருகின்ற ஒவ்வொரு பிரஜையும் அடையாள அட்டை பதிவுக்குட்படுத்தப்படுகின்றார், அவர்களுடைய பெயர் விவரம் பதியப்படுகின்றது. அதற்கு அப்பால் இந்த இடத்திலே அதாவது போராடக்கூடிய மக்களின் எண்ணிக்கையை காட்டிலும் அதிகமாக போலீசார் குவிக்கப்பட்டு ஒரு அச்சகரமான சூழல் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த இவ்வாறான விடயங்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏனென்று சொன்னால் ஒரு நாடு மாற்றம் அடைய வேண்டும், இங்கே நல்லதொரு மாற்றத்தை அரசாங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்றால் அந்த மக்களுடைய உரிமைகளை மதிக்க வேண்டும். அரசாங்கம் இன்று பல விடயங்களிலே, அதாவது தேசிய கொள்கைகளிலும் சட்டம் ஒழுங்குகளிலும் மாற்றத்தை ஏற்படுத்தாமல் இங்கு தாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்துவதாக சாதாரண அதிகாரிகளை கூப்பிட்டு மிரட்டுகின்றார்கள். அண்மையில் கூட மாவட்ட செயலகத்திலே இடம்பெற்ற டிசிசி கூட்டத்திலே கூட அமைச்சர் உள்ளிட்டவர்கள் தொல்லியல் திணைக்கள அதிகாரிகளை கூப்பிட்டு மிகவும் கண்டனம் தெரிவிக்கின்றார். ஆனால் ஏன் என்று சொன்னால் அவர்கள் கோட்டையை சுற்றி ஒரு எல்லை வேலி அமைத்தார்கள் என்று. இந்த இடத்திலே தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். கோட்டையை சுற்றி எல்லை வேலி அமைத்தமை என்பது கூட அரசாங்கத்தின் கொள்கைகள், சட்டங்கள், சர்க்குலர்களின் படி அவர்கள் கட்டாயப்படுத்தி தான் அமைக்கப்படுகின்றார்கள். ஆகவே கொழும்பிலிருந்து தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு நிர்வாக முறைமை, அதே நேரத்திலே ஒரு கொள்கை வகுப்பாக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அதே வேளையிலே இங்கே புறம்பாக தாங்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை, தமிழ் மக்களுக்கு இயல்பை ஏற்படுத்துகின்றோம் என்று தமிழ் மக்கள் மத்தியிலும் சர்வதேசத்தின் மத்தியிலும் அரசாங்கம் ஏமாற்று கருத்துக்களை கூறுகின்றது. கடந்த முறை கூட நாங்கள் இங்கே அமைதி வழியிலே போராடிய போது கைது செய்யப்பட்டோம். அதன் பின்னர் மிகுந்த சித்திரவதைக்குள்ளான முறைமைகளுக்குள்ளாக கைது செய்யப்பட்டோம்.
உடல் உள ரீதியாக மிகவும் பாதிப்படையத்தக்கதாக கைது செய்யப்பட்டோம். இது விடயம் தொடர்பாக நாங்கள் சர்வதேச தூதுவர் ஆலயங்களுக்கு விளக்கி இருக்கின்றோம். அவர்கள் எங்களுடைய முறைப்பாடுகளை நன்கு ஆராய்ந்து வருகின்றார்கள். இலங்கைக்கு உதவி வழங்கக்கூடிய நாடுகள், உதவி வழங்கக்கூடிய நிறுவனங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இங்கே இடம்பெறுகின்றது எங்களுடைய மக்கள் ஒரு ஜனநாயக உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் ஐநா உட்பட சகல நாடுகளுடைய சட்டத்திட்ட விதிகள், சர்வதேச சட்டங்களின் பிரகாரமும் அவர்கள் தங்களுடைய பூர்வீக நிலங்களிலே தங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், வரலாற்று தொடர்ச்சியுடன் வாழக்கூடிய உரிமை பெற்றவர்கள், தங்களுடைய சொத்துக்களை முகாமை செய்யக்கூடிய உரிமை பெற்றவர்கள். அந்த விடயம் மிகவும் அப்பட்டமான முறையிலே அரசினால் மீறப்படுகின்றது. இவை அனைத்துக்கும் காரணம் அரசாங்கம். பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள் திருகோணமலையிலே பௌத்த விகாரையிலே இருந்த புதிதாக பௌத்த சிலை ஒன்று வைக்கப்பட்ட போது அதை அகற்றி முதல் நாள் போலீசார் அகற்றி செல்கின்றார்கள். அவர் அன்றைய தினமே அடுத்த நாள் காலையிலே பாராளுமன்றத்திலே தெரிவிக்கின்றார், நாளை காலை இந்த பௌத்த சிலை வைக்கப்படும், அந்த சிலையினுடைய பாதுகாப்புக்காக மாத்திரம்தான் கொண்டு செல்லப்பட்டது என்று அவ்வாறாக கூறுகின்றார்கள் என்று சொன்னால் அரச நிகழ்ச்சி நிரலிலே பௌத்த சிங்கள பேரினவாதம் கிஞ்சித்தும் மாற்றமின்றி முன்னெடுக்கப்படுகின்றது. அடிப்படையிலே இங்கே இருக்கின்ற ஓரிரு அதிகாரிகளுக்கு உபதேசம் செய்வதன் வாயிலாகவும் கருத்து சொல்வதன் வாயிலாகவும் இலங்கையினுடைய சட்ட கட்டமைப்பிலே அதாவது இலங்கையிலே இருக்கின்ற பேரினவாத கட்டமைப்பிலே அரசாங்கம் மாற்றம் செய்ய முடியாது. இன்று பதவியேற்று ஓராண்டுகளாகி இருக்கின்றது. அரசாங்கம் இன்றும் கண் துடைப்பு கதைகளை கூறக்கூடாது. இவ்வாறு கூறுவார்களாயின் இன்னும் ஒரு காலகட்டத்தினுடைய தலைமுறையிடம் எங்களுடைய இன முரண்பாடுகளையும் பிரச்சனைகளையும் கையளிப்பதாகவும் இங்கே இருக்கின்ற முரண்பாடுகளை இன்னும் மேலும் எண்ணெய் ஊற்றி எரிப்பதாகவும் தான் அமையும். இங்கே கூட எங்களுக்கு எதிராக சொல்லப்படுகின்றது இன நல்லிணக்கத்தை பாதிக்கின்ற வகையிலே செயற்படுகின்றோம் என்று ஒரு பொய்யான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. நாங்கள் ஒரு இனங்களுக்கு எதிரானவர்கள் இல்லை என்று வெளிப்படையாக சொல்லுகின்றோம். நாங்கள் முஸ்லிம்களுக்கு எதிராகவோ பௌத்தர்களுக்கு எதிராகவோ எந்த இனத்துக்கும் எதிரானவர்கள் அல்ல. சிங்கள சகோதரர்களை நாங்கள் மதிக்கின்றோம். அவர்களையும் இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றுமாறு அழைக்கின்றோம். முற்போக்கான சிங்கள சகோதரர்களுடன் நான் பல்வேறுபட்ட தொடர்பாடல்களையும் உறவுகளையும் கொண்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே காலப்போக்கிலே அவர்களும் வருவார்கள். இங்கே நேற்றைய தினம் கூட இங்கே மதிப்புக்குரிய பௌத்த பிக்கு அவர்கள், நயினாதீவு நாகவிகாரையினுடைய பௌத்த பிக்கு அவர்கள் வந்து சென்றிருக்கின்றார். அவ்வாறான வருகைகளை, நீதியான கருத்துக்களை, நியாயமான கருத்துக்களை நாங்கள் மதிக்கின்றோம். இந்த இடத்திலே அரசாங்கம், இந்த இடத்திலே இந்த பிரதேசத்தைச் சேர்ந்த உள்ளூராட்சி மன்றம் ஒரு தீர்மானம் கொண்டு வந்தது. சட்டவிரோத கட்டிடங்களுக்கு சட்டவிரோத கட்டிடம் தொடர்பாக தெரியப்படுத்துதல் பலகையை காட்சிப்படுத்துதல் என்று. அது சாதாரணமாக ஒவ்வொரு சட்டவிரோத கட்டிடங்களுக்கும் உள்ளூராட்சி மன்றங்கள், இந்த மதில் கூட சட்டவிரோதமாக இருந்தால் அதற்கு அவர்கள் காட்சிப்படுத்துவார்கள். அவ்வாறு காட்சிப்படுத்துவது என்பது சாதாரண உள்ளூராட்சி மன்ற நியதி. அதை கூட அவர்கள் சமாதானத்துக்கும் நல்லிணக்கத்துக்குமான பங்கம் ஏற்படுவதாக கூறி பொய்யான தடைகளை போலீஸ் நிர்வாகம் ஊடாக தடை செய்திருந்தார்கள். அரசினுடைய கொள்கைகள் இன்றி போலீசார் செயற்பட முடியாது. அதுபோன்று இதை தயவு செய்து சிங்கள மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எங்களுடைய மக்கள் சிங்கள மக்களைப் போல் இந்த நாட்டிலே சகஜமாக அவர்களுடைய உரிமைகளுடன் வாழ வேண்டும் என்ற கோரிக்கையை தான் முன்வைக்கின்றோம். நாங்கள் ஒருபோதும் சிங்கள மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, சிங்கள மக்களுடைய உரிமைகளுக்கு எதிரானவர்கள் அல்ல. சிங்கள மக்களும் இந்த போராட்டத்திலே இணைந்து கொள்ள வேண்டும். வகை தொகை என்று சிங்கள பல்கலைக்கழக, அதாவது தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்கள் இணைந்து கொள்ள வேண்டும். சிங்கள முற்போக்கு சக்திகள் இணைந்து கொள்ள வேண்டும். சிங்கள அரசியல் கட்சிகள் இணைந்து கொள்ள. நாங்கள் சிங்களம் என்று சொல்வது அதாவது ஒவ்வொருவரையும் கூறு போடுவதற்கல்ல. முற்போக்கு சக்திகள் அனைவரும் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே போராடுபவர்கள் எவரிடத்திலையும் இனவாதம் கிடையாது. நாங்கள் இனவாதத்திற்காக வாழ்பவர்கள் அல்ல. நாங்கள் இனவாதத்தின் காரணமாக எங்களின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு எதிர்வினை ஆற்றுபவர்களை தவிர இனவாதத்தில் நாங்கள் வாழ்பவர்கள் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
100 ஆண்டு 150 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயங்களை அடித்து நொறுக்கி அவற்றை தரமட்டமாக்கிய அரசு இப்பொழுது ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த இடத்தில் கொரோனா காலத்தையும் பயன்படுத்தி உயர் பாதுகாப்பு வலயம் என்ற அந்த சட்ட ரீதியான அங்கீகாரத்தையும் தன்னுக்குள்ளே வைத்துக் கொண்டு ஏற்கனவே இந்த காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற 2011ஆம் ஆண்டு நீதிமன்ற தீர்ப்பையும் மீறி இந்த இடத்திலே அடாத்தாக இந்த விகாரை அமைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த விகாரை எடுக்கப்பட்டு அந்த இடத்திலே அந்த காணி அந்த மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது நியாயமான கோரிக்கை. அந்த மக்களுடைய அந்த கோரிக்கை நிலம் தங்களிடம் அளிக்கப்பட வேண்டும். ஆகவே அவர்களுடைய உண்மையான கோரிக்கையின் போராட்டம் இன்று இந்த இடத்திலே மிக தெளிவாக முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த காணி விடுவிக்கப்படும் வரை, மக்கள் தங்களுடைய சொந்த நிலங்களுக்கு செல்லும் வரை இந்த போராட்டம் தொடரும்.
மற்ற சார் ஒரு கேள்வி உண்டு. இப்போ இது கட்டம் கட்டமாக வந்து இதை விடுபடுறதாகவும் 4 கட்டம் என்று சொல்லியிருக்கணும். இதை என்ன மாதிரி இதை நினைக்கிறீங்க?
கட்டங்கட்டம் என்பது ஒரு காலங்கடத்துகின்ற அல்லது ஏமாற்றுகின்ற ஒரு நடவடிக்கை. விகாரை இருக்கிற இடத்தை கட்டங்கட்டமாக பரிசீலிக்கலாம். ஆனால் அதை சுற்றி இருக்கிற நிலங்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். அது விடுவிக்கப்படுவதற்கு என்ன தடை இருக்கிறது? அதே ஒரு விகாரை ஒரு இடத்திலே அமைக்கப்பட்டிருந்தால் அந்த இடம் 7 பரப்பு காணியும் இருக்கட்டும், சரி, அதை பற்றி நாங்கள் பேசலாம். ஆனால் அதை சுற்றி இருக்கிற 20 ஏக்கர் காணிக்கு என்ன காலமும் அதற்கான கடத்தல்களும் அதென்ன கட்டம் கட்டம் என்பது, அவை நீங்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் என்பதை மிக தெளிவாக சொல்லுகிறீர்கள். இதெல்லாம் ஒரு கடந்த காலங்களில் அரசுகள் எவ்வாறு ஏமாற்றிச்சதோ அதேதான் இந்த அரசாங்கமும் இராணுவமும் அவருடைய உளவுத்துறையும் மிக தெளிவாக செய்கின்றனர்.